விரைவில் காணி விடுவிக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட போதிலும் கேப்பாப்பிலவு மற்றும் புதுக்குடியிருப்பு மக்களின் போராட்டம் தொடர்கின்றது.
முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பிலக்குடியிருப்பு மக்களின் நிலமீட்பு போராட்டம் 29வது நாளாக இரவு பகலாக தொடர்கின்றது. தமது காணியில் கால் தடம் பதிக்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்ற உறுதியான நிலைப்பாட்டுடன் இந்த மக்கள் காத்திருக்கின்றனர்.
29 நாளுக்கு பிறகு ஊடக சந்திப்பின் போது சம்பந்தரையாவால் இந்த காணிகளை உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்ற அறிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே சம்பந்தரையாவால் விடுக்கப்பட்ட கோரிக்கைகளில் நிறைவேற்றப்படாத கோரிக்கைகள் நிறைய உண்டு. அதே போன்று இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இந்த போராட்ட இடத்திலிருந்து பின்வாங்க போவதில்லை என்பதையும் கூறிக்கொண்டு எங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைத்து நாங்கள் காணிக்குள் காலடி எடுத்து வைக்கும் வரைக்கும் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம்.
கேப்பாப்பிலவு மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறை மாணவர்களும் மன்னார் பெரியமடு பாடசாலை மாணவர்களும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் பல்கலைக்கழக சட்டப்பீட மாணவர்கள் பல்கலைக்கழக வளாகத்தில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அரசியல் கட்சிகள் தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல சுயலாபங்களை கருதி பல கருத்துக்களை வெளியிட்ட பொழுதும் ஆக்கபூர்வமான எந்த விதமான கருத்துக்களும் அரசியல் கட்சிகளின் சார்பிலும் சரி அரசாங்கத்தின் சார்பிலும் சரி எமது நோக்கில் எட்டப்படவில்லை. சட்ட மாணவர்கள் என வெறுமனே தமிழ் மாணவர்கள் மட்டுமில்லாமல் முஸ்லிம் மாணவர்கள், சிங்கள மாணவர்கள் என்ற அனைத்து தரப்பினரும் அவர்கள் காணி முழுமையாக கையளிக்கப்படும் வரை எமது ஆதரவை வழங்குவோம் என்று சட்ட மாணவர்கள் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதேவேளை மன்னார் மடு கல்வி வலயத்திற்குட்பட்ட பெரியமடு பாடசாலை மாணவர்கள் கேப்பாப்பிலவு மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாடசாலை நிறைவு பெற்றதன் பின்னர் மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். இதேவேளை புதுக்குடியிருப்பு மக்களின் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கேப்பாப்பிலவு மக்களுக்கு ஆதரவு கோரியும் தமது காணிகளில் உள்ள இராணுவ முகாமை அகற்றக் கோரியும் புதுக்குடியிருப்பு மக்கள் சுழற்சி முறையிலான உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.